வணக்கம். செய்திகள் வாசிப்பது விஜயன். போச்சம்பள்ளி வார சந்தையில் குவியும் குப்பைகள். குப்பைகளுக்கு தீ வைப்பதால் புகைமூட்டம் ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வார சந்தை ஞாயிறுதோறும் கூடும் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சந்தையாகும் சந்தையாக விளங்கி வருகின்றது. தக்காளி முதல் தங்கம் வரை விற்கப்படும் இந்த ச சந்தையில் பேருந்து நிலையம் அருகில் உள்ள நிலையில் சந்தை வணிகர் வணிகர்களுக்கு வணிக கடைக்காரர்கள் குப்பைகளை கொட்டிவிட்டு செல்வதால் குப்பை கூடாரமாக காட்சியளிக்கின்றது. போச்சம்பள்ளி மற்றும் புளியம்பட்டி சுற்று ஊராட்சிக்கு இந்த வாரசந்தை தூய்மைப்படுத்த வட்டார வளர்ச்சி அலுவலகமே ஊராட்சி நிர்வாகமோ எவ்வித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இந்த நிலையில் சந்தைக்குள் குவியும் குப்பைகளுக்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்துவிட்டு விடுவதால் தீ மளமள என்று சந்தை வளாகம் முழுவதும் பரவி புகை மூட்டமாக காட்சியளிக்கின்றது. புகை முழுவதும் தேசிய நெடுஞ்சாலையில் பரவுவதால் போக்குவரத்து பாதிக்கப்படுகின்றது. சந்தைக்கு பின்புறம் உள்ள வடமலம்பட்டி கிராமத்தில் புகை பரவுவதால் அங்கு குடியிருப்பு வாசிகளுக்கு சுவாச கோளாறு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் கலா அவர்களிடம் கேட்டபோது போச்சம்பள்ளி ஊராட்சி செயலாளர் முத்து அவர்களை நேரில் பார்வையிட்டு சொல்லி நடவடிக்கை எடுப்பதாக கூறி கூறினார்.